என்ன மாமா தூங்கி முழிச்சிட்டிங்களா?
ஏன் என்ன பண்ண போற?
இல்லை மாமா, ஈவினிங் டைம் ஆயிடுச்சுல, உங்களுக்கு டீ காஃபி எதுவும் எடுத்துகிட்டு வரட்டுமா?
இங்கேருந்து ஒரு அடி வச்ச அப்புறம் நான் ரொம்ப கோவப்படுவேன் பார்த்துக்கோ.
ஏன் மாமா, டீ தானே போட போகிறேன்.
நீ ஒரு மாசத்துக்கு இந்த இடத்த விட்டே நகரக்கூடாது.
மாமா, டாக்டர் என்னை ஒன்றும் அப்படிலாம் இருக்க சொல்லலையே, ஒரு நாலு நாள் தானே அப்படி இருக்க சொன்னாங்க. நீங்கள் என்னடானா ஒரு மாதம் வரைக்கும் அப்படி இருக்க சொல்கிறீங்க?
இங்கே பாரு, டாக்டர் நம்மளோட திருப்திக்காக சொல்லுவாங்க நாலு நாள் அஞ்சு நாள்னு. நம்மளுக்கு குழந்தை வேணும் தானே, அப்போ நம்ம தானே ஜாக்கிரதையாக இருக்கணும்.
மாமா, அதுக்காக ரூம்லேயே வா, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
அதான் நான் உன் கூட இருக்கேன்ல பேச்சு துணைக்கு, அப்புறம் என்ன பயம்?
பேச்சு துணைக்கு இருப்பீங்க, இருந்தாலும் இந்த நாலு சவத்தையே பார்த்த மாதிரி இருக்காது. வெளியிலலாம் நான் கோலம் போடும்போது எய்த்து விட்டு சாந்தி அக்கா வசந்தி அக்கா எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ நான் ஏன் கோலம் போட வரல அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்புறம் நான் ரூம்லேயே இருந்தேன்க்கா அப்படின்னு சொல்ல முடியுமா?
இங்கே பாரு தேனு, நம்ம நம்மளுக்காக வாழணும். அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வாழவே முடியாது.
சரி, அவங்களெல்லாம் விடுங்க, உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க? பார்த்தீங்கல்ல, ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்கே என்ன பேச்சு பேசுகிறாங்க. இதில் என்னடானா ஐயா முப்பது நாளைக்கு இருக்க சொல்கிறீங்க, அவ்வளோதான் கிழிஞ்சிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன்.
சும்மா இருங்க மாமா, எதையாவது பேசிக்கிட்டு நான் போய் டீ எடுத்துகிட்டு வரேன்.
இங்கே பாரு தேனு, ஒரு மாதம் இருக்கலனாலும் அட்லீஸ்ட் அவங்க சொன்ன நாலு நாளாவது ஒழுங்காக வீட்டில் இரு.
அச்சோ படுத்தாதிய மாமா, நான் என்ன வீட்டில் இல்லாமல் காட்டுக்குள்ளாரையா இருக்கேன்? சும்மா எதையா சொல்லிக்கிட்டே இருக்கியே.
வீட்டிலனா ரூமில் இருக்க சொன்னேன்.
போங்க மாமா, எனக்கு வேலை பார்க்காம இருக்க முடியாது.
அதானே, ஒன்று அவங்க ஆரம்பிச்சிடுறது, இல்லைன்னா நீ ஆரம்பிச்சிடுறது. ரெண்டு பேத்துக்கும் நடுப்புற மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான்.
இப்போ உங்களுக்கு காஃபி வேணுமா வேண்டாமா?
வேணும் தான், நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் நான் போடுறேன்னு தான் சொல்கிறேன்.
என்ன மாமா விளையாடுறீங்களா? இதுவே நம்ம பாட்டுக்கு தனியாக இருந்தோம்னா வீட்டுக்குள்ளார என்ன நடக்குதுன்னு தெரியாது. அத்தை மாமா கூட இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு தனியாக காப்பியை போட போனீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே நான் எல்லா வேலையும் பார்த்து வைக்கிறேன், அப்பயே ஒரு வேலையும் பார்க்கலங்கிறாங்க. இதில் நீங்கள் போய் கிச்சனில் டீ போடணுமா? கிழிஞ்சிடும்.
இங்கே பாரு தேனு, ஒரு நாலு நாளைக்கு அதுக்கப்புறம் நீ கொஞ்சம் நார்மலாக இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம தானே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தேனு. நான் போய் டீ எடுத்துகிட்டு வரேன்.
அச்சோ, இவர் வேற புரிஞ்சுக்காம இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அத்தை என்ன நினைப்பாங்க? நான் என்னம்மா அவரை வேலை வாங்குற மாதிரி நினைக்க மாட்டாங்க? இது ஏன் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? கண்டிப்பாக அத்தை இதை பார்த்துட்டு ஒரு சண்டை போடுவாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தான் தயாராக இருந்துக்கணும்.
எம்புட்டு வேலை தான் நானும் பார்க்கறது. சே, இந்த மேனா மினிக்கு ரூமுக்குள்ளார உட்காந்துக்கிட்டே இருப்பாங்களாம். ரொம்ப அம்புட்டு வேலையும் பார்த்து கொடுக்கணுமா இவங்களுக்கு? எந்த ஒரு நியாயம் இல்லை. நான் தெரியாம தான் கேட்குறேன், வேற யாரும் புள்ள குட்டியெல்லாம் பெத்துக்கலையா? ரொம்ப அதிசயமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரூமை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு அப்படி இல்லாம டாக்டர் சொல்லியிருப்பாரு. நல்லா கதையை அளந்து விட்றான்ப்பா அந்த பையன். வர வர பொண்டாட்டி இவன் வீட்டுக்குள்ளாரே தனி கொடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு காலையிலேருந்து பெரிய கூத்தால நடந்துட்டு இருக்கு. காலையில சாப்பாடு கொடுத்தியாமா அப்படின்னு என்னைய கேட்கறான். பொதுவா மருமக தானே வந்து மாமியாருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல மட்டும் தினுசு தினுசா நடக்குதுப்பா. மாமியார் மருமகளுக்கு பணிவிட செய்யணும். அப்படி செய்யலைன்னா இந்த வீட்டு பையன் சண்டைக்கு வருவாரு. உலகம் எப்படியெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு பாரு. இந்த பையன் தான் அம்புட்டுத்தும் காரணம். நான் ஒரு இடத்துக்கு போகணும்டா, வீட்டை பார்த்துக்கணும்டா அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் போட மாட்டான். இப்போ தான் பொண்டாட்டிக்கு டாக்டர் சொல்லிட்டாராம், அதனால வீட்டுக்குள்ளாரே இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டிருக்கானா. ஆனால் நல்லா பண்றாயா. மத்தியானம் சாப்பாடு எடுத்துட்டு போய் ஊட்டி விடுறது என்ன, அப்படியே ரூமை விட்டு வெளியில விட்டுறாம அப்படியே பொண்டாட்டி அப்படியே பொத்து பாம்பா வீட்டிலேயே உட்கார வச்சு பார்த்துக்கிறானாமா. கிறுக்கு பையன் கிறுக்கு பையன். ஊர் உலகத்துல எந்த வீட்லயாவது இந்த மாதிரிலாம் நடக்குமா? என் வீட்டில் மட்டும்தான் நடக்கும். இதோ சாயங்காலம் ஆயிடுச்சு. அம்மனுக்கு டீ குடிக்காம இருக்கவே முடியாது. இன்னும் ரூம்ல என்ன வேலை? ஏன் டீ கூடவா பண்ணி குடிக்க கூடாது? இல்ல டாக்டர் டீயே குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? டாக்டர் சொன்னாலும் சொல்லியிருப்பாவ, டீயெல்லாம் குடிச்சிடாதம்மா குழந்தை கலைஞ்சிரும் அப்படி இப்படின்னு. உண்மையாலுமே அது டாக்டர் தானா இல்லை டாக்டர் மாதிரி சும்மாவான்னு தெரியல. நான்லாம் எம்புட்டுக்குள்ள வேலை பார்த்தேன். என் புள்ள வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் மாடி படிக்கட்டுலாம் ஏறி ஏறி இறங்கி தண்ணி கொண்டு தூக்கிட்டு போனவன். இவங்க ரூமை விட்டு கீழே தரையில காலையே வைக்கக்கூடாதான். நல்லா அலப்பறைய கூட்டுறாங்கயா. சரி, ஊர் உலகத்துல இல்லாத பொண்டாட்டி இப்படி என்னத்தை தான் வசியம் பண்ணி வச்சாலோ தெரியல. என் பையன் இவ பின்னாடியே போய்கிட்டு இருக்கான். சரி, என்னைக்குதான் பைத்தியம் தெரிய போதுன்னு தெரியலப்பா. என்ன இந்த பையன் கிச்சனுக்கு வரான்? டேய் நில்லுடா.
மா.
கிச்சனில் உனக்கு என்ன வேலை?
இல்லைம்மா.
எங்க அவ?
யார தேனையா கேட்குறீங்க?
ம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரியில ஒருத்தி ரூம்ல தூங்கிட்டு இருப்பா, அவளை கேட்குறேன்.
ரொம்ப நக்கல்மா உனக்கு.
எங்கடா அவ?
அவளா? அவ என்ன பண்ணிட்டு இருப்பா?
ஓ, நீ பக்கத்து ரூம்ல இருந்தியோ?
இல்லையே, நான் அவ கூட தான் இருந்தேன்.
அப்ப எங்க அவ?
<laughs> அவ ரூம்ல தூங்கிட்டு இருக்காமா.
சரி, அவ தூங்கிக்கிட்டு இருக்கான். உனக்கு என்ன வேலை கிச்சன்ல?
இல்லைம்மா, கிச்சன்ல காஃபி போடலான்னு.
யாரு நீனு?
ஆமாம்மா.
அவளுக்கு காஃபி போட போற?
இல்லைம்மா, எனக்கும் தான்.
இல்லடா, நீ பண்றதெல்லாம் உலக அதிசயமா தான்டா இருக்கு.
ஏம்மா என்னாச்சு?
எனக்கு தலை வலிக்கும் போது பக்கத்துல டேபிள்ல போட்டு டீ இருக்குடா, அதை எடுத்து கொடுறானா மட்டும் எடுத்தே தர மாட்டேன். ஆனா இப்போ உன் பொண்டாட்டிக்கு காஃபி போட்டு தரியா? காஃபி?
பின்ன உன்னைய போட சொன்னா நீ திட்டுவ, அதனால தான் நானே போட போறேன்.
என்னடா அங்க முணுமுணுன்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நான் காஃபி தானே போட வந்தேன், நான் பாட்டுக்கு போட்டுட்டு போயிட போறேன். இப்போ எதுக்கு நீ கத்திட்டு இருக்க?
ஆமாண்டா ஆமா, என்னை பார்த்தா நான் கத்துறவ மாதிரி தான் தெரியும் உனக்கு. ஏன் சொல்ல மாட்டேன்?
இப்போ என்னதாம்மா உனக்கு பிரச்சனை?
ஏன் மகாராணி எந்திரிச்சு வந்துட்டு டீயை போட மாட்டாங்களோ? அப்படியே முத்து உதிர்ந்துருமோ?
மா டாக்டர்.
சும்மா போடா. டாக்டர் சொன்னாங்க டாக்டர் சொன்னாங்கன்னு. எந்த ஒரு டாக்டர்? காமி பாப்போம். நான் போய் அவகிட்டே போய் கேட்கறேன். எந்த உலகத்துல இருக்காங்க? என்னமோ பெட்டையே விட்டு இறங்கக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த டாக்டர் சொன்னாவ? வந்துட்டான் என்கிட்ட கதை கதையா அளந்து விடுறதுக்கு. இங்க பாருடா, உன் டாக்டர் கீட்டர்னு கதையெல்லாம் வேற எவகிட்டயா போய் சொல்லிக்க. சும்மா என்னை தேவையில்லாம கடுப்பேத்தன அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையா அவளை வந்து டீயை போட சொல்லு.
இப்போ என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? ஏன் நான் டீ போட்டேன் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எல்லாமே பிரச்சனை தான். ஏன் அவளை அப்படி சொகுசா பாத்துக்கிற? உன்னைய பத்து மாசம் சுமந்து பெத்த அம்மானா தண்ணி எடுத்து கொடுறா கூட எடுத்து கொடுக்க மாட்டேன். உன் பொண்டாட்டி நான் மட்டும் அம்புட்டு வேலை பார்த்து கொடுப்பியா?
இப்போ என்ன உனக்கு? உனக்கும் வேலை பார்த்து கொடுக்கணுமா? சேர்த்து உனக்கும் டீயை போட்டு கொடுக்குறேன், போதுமா?
இதுக்கு போய் இம்புட்டு கோவப்படுற?
வந்தேன்னு வை, அவ்வளோதான்டா நீனு.
இப்போ என்னம்மா வேணும்?
எனக்கு நீ டீ போடக்கூடாது. எனக்கு அவ கையால் குடிச்சா மட்டும்தான் டீ குடிச்ச மாதிரி இருக்கும். போய் அவளை எழுப்பி கூட்டிட்டு வா போ. மணி ஆறாக போகுது. அம்மனுக்கு இம்புட்டு நேரம் தூக்கம் வருதோ? ஒழுங்கு மரியாதை இப்போ எழுப்பிடா போடா. இம்புட்டு நேரம் தூங்குனா வீட்டுக்கு என்ன விளங்கும்? போய் எழுப்புறியா இல்லையா?
மா அவ தூங்கல, முழிச்சுதாம்மா இருக்கா.
ஓஹோ, அப்ப இம்புட்டு தூரம் என்கிட்ட பொய் சொல்லியிருக்க. இப்படி இருந்தா எதை உண்மை எதை பொய்ன்னு நான் நினைக்கிறது? அப்ப டாக்டர் சொன்னதும் பொய் தானே? உன் பொண்டாட்டிய வேலை பார்க்க விடாம வச்சுக்கணும்னா வச்சுக்க. எதுக்காகடா ஏன் தாலி அக்குறீங்க? ஏன் உசுரை போட்டு ஏன் வாங்குறீங்க? உன்னை என்ன சொன்னேன்? வேலைக்கு ஒரு ஆளை வையின்னு சொல்லிட்டேன். இல்ல உன் பொண்டாட்டி சொன்னாளா நான் தான் அம்புட்டு வேலை பார்க்கறேன், என்னால முடியல, அத்தையை பார்க்க சொல்லட்டும் அப்படின்னு சொன்னாளா உன்கிட்ட?
மா அப்படிலாம் இல்லைம்மா.
அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட இப்படி பொய் சொல்லிட்டு அலையறீங்க? நான் குழந்தை வேணும்னு கேட்டது உண்மைதான். அதுக்காக குழந்தைக்காக நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா அவளையே வந்து டீ போட சொல்லு. நீ வந்துக்கிட்டு சமைக்கிறது வைக்கிறது துணியை மடிச்சு கொடுக்கறது அது இதுன்னு ஏதாவது வேலை பார்த்து கொடுத்துட்டு இருந்த நான் மனுஷியா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
டேய், அதை நான் கேட்கணும்டா. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? குழந்தை பேரை சொல்லிட்டு இம்புட்டு போய் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் குழந்தை. வாயை திறந்து எதுவும் சொல்ல வேணான்னு பாக்குறேன்.
அதான் வாய் வழியா வந்துருச்சே, ஏன் முழுங்குற?
டேய், நான் ஒன்றும் வேணும்னே சொல்லலை.
உன் மனசுல இருக்கிறது தானேம்மா வார்த்தையா வரும். இப்போ என்ன எங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்ல வரியா?
நீ அப்படியே பிளேட்டை மாத்தாதடா.
சே, எப்ப பாரு இந்த வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. கொஞ்சமாவது விட்டு கொடுக்குற குணம் இருக்கா? எதுவும் கிடையாது. இதுல அம்மாவா அம்மா.
ஏன் பேச மாட்டேன்? இங்க பாருடா, அம்மாவை கஷ்டப்படுத்தி நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச கண்டிப்பா நீ கஷ்டப்படுவ. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
சே, கிச்சனுக்கு வந்து ஒரு டீ காப்பி போட்டது தப்பா? எம்புட்டு கொள்ள பேச்சு. இத்தனைக்கும் உன் அண்ணன் பொண்ணு தானேம்மா, எதுக்குமா அவன் மேல இவ்வளோ வெறுப்பை காமிக்கிற? எதுக்கு தேவையில்லாம நீ இவ்வளோ சீன் போடுற?
யாரு யார் ராசின்னு போட்டது? வீட்டு வேலையை பார்க்காம படுத்து படுத்து தூங்குறவளுக்கு நீ எம்புட்டு வக்காலத்து வாங்கிட்டு வர. உன்னையெல்லாம் என் மகன்னு சொல்லிக்கவே கடுப்பா வருது. உன்னைய பெத்ததுக்கு ரெண்டு அம்மிகளை பெத்து போட்டுருக்கலாம். மாவாதான் ஆட்டி தின்றுப்பேன்.
பெத்திருக்க வேண்டியதானே? ஏன் புள்ள வேணும் புள்ள வேணும்னு சொல்லி என்னைய பெத்தீங்க? ஒத்த புள்ளையா பெத்து போட்டுட்டு என்னைய கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க. இன்னொரு பையனா பிறந்திருந்தான்னு வையுமா, இன்னொரு மருமக வந்தாதான் என் பொண்டாட்டியோட அருமை உனக்கு புரிஞ்சிருக்கும்.
அப்பா பாப்பா பாப்பா பொல்லாத அருமை. அப்படியே மாமியார் அப்படியே தாங்கி பிடிக்கிறா பாரு.
<laughs> இருக்கும்போது தெரியாதுமா அருமை, இல்லாத போது தான் அவங்களோட அருமையே நம்மளுக்கு தெரியும்.
அதே தாண்டா நானும் சொல்றேன். இருக்கும்போது என் அருமை தெரியாது உனக்கு.
போதும் நிறுத்துமா. கையிலும் உன் பொண்ணு தானே, அவ மட்டும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீல, அதே மாதிரி தானே தேனும். அவளை மட்டும் இந்த மாதிரி நினைக்கிற?
இங்க பாருடா, கையால பத்தி எந்த பேச்சும் பேசாத.
ஏன் பேசக்கூடாது?
உனக்கு என்னடா தெரியும் கயல் எப்படி வாழ்றான்னு?
எனக்கு தெரியும், அர்ஜுன் அவரை நல்லா தான் பாத்துக்கிறாரு.
யார் சொன்னா? உனக்கு தெரியாத நிறைய உண்மை ஒளிஞ்சிட்டு இருக்கு. நானும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன்.
சும்மா எதையாவது கண்டது கிடையாது சொல்லாதம்மா.
யாருன்னா கண்டது கிடையாது சொல்வேனா? வேணும்னா கயலுக்கு ஃபோன் பண்ணி கேளு.
என்ன கேட்கணும்?
அர்ஜுன் என்ன தப்பு பண்ணான்னு கேளு.
நீ பெருசாக சொல்கிற அளவுக்கு அவர் ஒன்றும் தப்பு பண்ணியிருக்க மாட்டார்.
ஆமாண்டா, ஆமா, உனக்கு எல்லாம் தெரியும் பாரு.
இங்கே பாருமா, அந்த பொண்ணை வச்சு தானே நீ இம்புட்டு பேசிகிட்டு இருக்க.
உண்மையாலுமே அர்ஜுன் அந்த அளவுக்கு நல்ல பையனே கிடையாது. இவ ஏன் நம்ம வீட்டுக்கு வராம இருக்க தெரியுமா? எங்க அர்ஜுன் பழையபடி வேற யாராவது தேடி போயிடுவாங்களோன்னு தான் அவ வீட்லயே இருக்கா. இது தெரியாம அர்ஜுன் மேல உள்ள பாசத்தினால இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கியே.
நீ ஒண்ணுமா எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கோ.
எனக்கு தெரியும் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு.
ஓஹோ, அப்போ அங்கேருந்து உனக்கு இன்ஃபர்மேஷன் யார் கொடுக்கறது?
அதெல்லாம் யாரும் கிடையாது.
யாரும் கொடுக்காம நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்ட. இங்கே பாருமா, நான் வெறும் டீயை போட தான் வந்தேன். நீ இம்புட்டு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருக்க. இப்போ நான் வந்து டீ போடக்கூடாது, அவ்வளோதானே?
ஆமா,
சரி, நாங்கள் வெளியில் டீயை வாங்கி குடிச்சுக்கிறோம். நீ ஏன் இங்கே டீயை போட்டு குடி.
கடைசி வரைக்கும் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து டீ போட வைக்க மாட்டேன்.
அம்மா அவ்வளோதான் சொல்கிறேன், ஒரு நாலு நாளைக்கு வர மாட்டான்னு புரிஞ்சுக்காம நீ இப்படி கத்திட்டே இருக்க. நல்ல வேளை நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வந்தேன். இல்லைன்னா நீ அவளை என்ன டார்ச்சர் பண்ணியிருப்பியோ எனக்கு தெரியல.
யாரு நான் அவளை போய் டார்ச்சர் பண்ண போறேனா?
ஆமாம், எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்று எங்களை வாழ விடுமா, இல்லைன்னா நாங்கள் தனியாக தான் போகணும். எது உன்னோட முடிவுன்னு நீயே தேர்ந்தெடுத்துக்கோ. நான் டீயை போட்டுட்டு கிளம்புறேன்.
என் மகன் எம்பிட்டு பெரிய வார்த்தையை சொல்லிட்டு போறான். நான் வந்து அவளை டார்ச்சர் பண்ண போறேனா? இது அந்த கடவுளுக்கு அடுக்குமா? நான் எப்படி பார்த்துக்கிட்டேன் அவளை? துளி கூட அவ என்னை பார்த்துக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேனு. என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சது இல்லாம என் மகனுக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. நல்லா இருப்பாள் அவ. விளங்காத முண்டை இருக்குடி உனக்கு. உங்க அம்மாட்ட தான் நான் இந்த பேசணும். என் பிள்ளைகிட்ட பேசி எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. மைனி, எல்லாம் நீங்க பண்றதுதான்.
ம் போய் எம்பிட்டு நேரம் ஆச்சு. அங்கே வேற ஒரே சத்தமாக இருக்கு. பெட்டை விட்டு கீழே இறங்குனாலும் மாமா திட்டுவார். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என்னாச்சு மாமா, ஏன் இவ்வளோ நேரம்?
பின்ன டீயை போட்டு எடுத்துகிட்டு வர வேண்டாமா? கொஞ்சம் டைம் ஆகும்ல.
பொய் சொல்லாதீங்க, ஒரே சவுண்டாக இருந்தது.
யாரோ பக்கத்து வீட்டில் சண்டை போட்டிருப்பாங்க.
எனக்கு தெரியும் மாமா, அத்தை தானே உங்களை திட்டிகிட்டு இருந்தாங்க.
ஏய், உன்னை பெட்டை விட்டு இறங்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். இறங்கி வந்து கிச்சனில் என்ன பண்ணுறாங்கன்னு பாத்தியா?
அப்போ அத்தை தான் திட்டிருக்காங்க. நான் தான் அப்போவே சொன்னேன்ல மாமா வேண்டான்னு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை. இப்போ பாருங்க.
அதெல்லாம் விட்டு தள்ளுத்தேன்னு என்ன சொன்னாலும் அம்மா கேட்கவே மாட்றாங்க.
இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் கேட்டியலா? நான் போய் டீயை போட்டிருந்தா வேலையே முடிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் டீயை போட போகும்போது தான் இவ்வளோ பிரச்சனை வருது.
இப்போ என்ன ஆச்சுன்னு இவ்வளோ சோகமாக இருக்க? விட்டு தள்ளு. அவங்க அப்படிதான் தெரிஞ்சு போச்சு. மேற்கொண்டு மேற்கொண்டு எதையாவது பேசி எதுக்கு தேவையில்லாமல் உன் மனசுக்கு எடுத்துக்கிற?
இதெல்லாம் வேண்டாம் மாமா, நான் பாட்டுக்கு எப்போதும் போல இருக்கேனே. எத்தனை நாளைக்கு என்னை தாங்கி பிடிச்சிட்டு இருப்பீங்க? ஒருவேளை இந்த மாதம்.
தேனு, திரும்பி திரும்பி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசாத. எவ்வளோ கோவம் வருது தெரியுமா உன் மேலே? இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பேசுறீன்னா அவங்களுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் தேனு?
இல்லை மாமா,
பேசுகிறவங்க ஆயிரம் பேச தான் செய்வாங்க. நம்ம காரியம் நடக்குதுன்னா எதையுமே காதில் வாங்கிக்க கூடாது. என்ன புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மாமா.
இப்போதைக்கு இந்த டீயை குடி.
மாமா உங்களுக்கு?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்போ சரி, நான் பாதி டீயை குடிச்சிட்டு உங்களுக்கு தரேன், நீங்களும் குடிங்க சரிங்களா?
என்ன நீ எச்சி பண்ண டீயை நான் குடிக்கணுமா?
வேண்டான்னா போங்க.
சரி சரி, நீ குடிச்சிட்டு கூட, நான் குடிக்கிறேன்.
ம் அப்படி வாங்க வலிக்கு.
இங்கே பாரு தேனு, திரும்பி திரும்பி இந்த மாதிரிலாம் நினைக்காத, இந்த மாதிரி சொல்லாத, எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
சரிங்க மாமா, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்காக நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? யார் என்னை என்ன பேசினாலும் எனக்கு தேவையில்ல. நம்மளோட நோக்கம் நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிறது, அவ்வளோதான்.
ம், இப்போதான் நீ என் ரூட்டுக்கு வந்திருக்க. இந்தா டீயை குடிச்சிட்டு பாதி எனக்கு கொடு.
ஆ சரிங்க மாமா.
எப்படி இருக்கு நான் போட்ட டீ?
செம்ம சூப்பர் மாமா. நான் போட்டிருந்தா கூட எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக போட்டிருக்க முடியாது. சூப்பராக இருக்குது. கேட்கணும்னு நினச்சேன், எந்த கடையில் டீ ஆற்றிட்டு இருந்தீங்க?
உனக்கு இருக்கிற குசும்பு இருக்கு பாரு, டீயை குடிடி.
ம் சரிங்க மாமா.
காவேரியா கானல் நீரா பெண்மை என்ன உண்மை, முள்வேலியா முல்லை பூவா சொல்லு கொஞ்சம் நில்லு. அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை. பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை. நிலவே வா.
ஜீவா ஒரு வேளை தூங்கிட்டு இருக்காங்களோ? ஜீவா. ஆ சொல்லுங்க சிஸ்டர். இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்ல. சரிங்க, டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமா? ஓ அப்படியா? நாளையிலேருந்து நீங்கள் எங்கள் பொறுப்பில் தான் இருக்கணும். எனக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் எதுக்காக என்னை எவ்வளோ தூரம் காப்பாற்றி இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க? யார் நீங்கள்? எதுக்காக எனக்கு இவ்வளோ தூரம் பண்ணணும்? உங்களுக்கு சிஸ்டர் மாதிரி நினச்சிக்கோங்களேன். சிஸ்டர் மாதிரினா எதுக்கு எங்கள் மாமியார் கூட பேசணும்? இங்கே பாருங்க ஜீவா. சொல்லுங்க. நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு எங்கள் கூடவே இருங்க. எதுக்காக நான் உங்கள் கூட இருக்கணும்? அதான் சொல்கிறேன்ல, உங்கள் நல்லதுக்காக தானே. இல்லை, என் பேர் ஜீவான்னு தான் உங்களுக்கு தெரியும்ல? ஆமாம். அப்புறம் ஏன் டாக்டர்கிட்ட என் பேர் விமலான்னு சொல்லியிருக்கீங்க?
அது அது அப்போதைக்கு பேர் மறந்துருச்சு. என்ன? ஆமாம், பேர் மறந்துருச்சு. டக்குன்னு வந்த பேர் இதுதான். மாற்றி மாற்றி சொன்னால் அவங்களுக்கும் ஒரு மாதிரி யோசிப்பாங்கல்ல, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. யார் என்னோட ஆப்ரேஷனுக்கெலாம் பணம் கட்டினது? நீங்களா? நான் இல்லை, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் தான் உங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லாமே பணம் கட்டினாரு. ஓ அப்படியா? அவரை நான் பார்க்கணுமே. அவர் உங்கள் ஆப்ரேஷன் நடக்கிற வரைக்கும் இங்கே தான் இருந்தார். ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ண ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லுவோம், அவர் கிளம்பி போயிட்டாரு. அச்சச்சோ, அவரை பார்க்க முடியாதா? ஆ பார்க்கலாம், ஆனால் அவர் வருவாரா என்ன ஏதுன்னு தெரியல. ப்ளீஸ் அவரை நான் பார்க்கணும். ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லணும். எனக்காக இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காரு. அவரை நான் பார்க்க வேண்டாமா? ஆ கண்டிப்பாக பார்க்கலாம். ப்ளீஸ் எனக்காக அவரை வர சொல்லுங்களேன். ஆ சொல்கிறேன். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. டாக்டர் வந்து செக்கப் பண்ணால் விமலானே சொல்லுங்கள், சரிங்களா? ஆ சரிங்க. உங்கள் பேர் தர்ஷினியா இல்லை பிரியாவா? என் பேர் பிரியதர்ஷினி. ஓ சரிங்க. நீங்கள் வாங்க போங்கன்னெலாம் கூப்பிட வேண்டாம், பிரியான்னு கூப்பிட்டாலே போதும். ம் சரி பிரியா, ரெஸ்ட் எடுங்க. டாக்டர் செக்கப் பண்ணிவிட்டு நாளைக்கு எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இங்கேருந்து எங்கே போகிறோம்? ஆ சொல்கிறேன் நான். இப்போதைக்கு ரெஸ்ட் எடுங்க. ஆ சரி. இவ்வளோ உதவி எனக்காக இவ பண்ணியிருக்கா. இதெல்லாம் எதை வச்சு பண்ணியிருக்கா? என் மாமியார் நம்பர் அவர் ஃபோனில் வந்துச்சு. ஒருவேளை என் மாமியார் சொல்லி தான் இவங்க என்னை பார்த்துக்கிறாங்களோ? யார் எனக்கு பணம் கட்டினது? அவர் யாராக இருக்கும்? சோ ஒன்றும் புரியலை. இப்போதைக்கு நம்ம எங்கேயும் போக முடியாது வேற. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால உடம்புல தெம்பே இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் நம்ம எதாக இருந்தாலும் முடிவு பண்ணணும். இப்போதைக்கு அமைதியாக அவங்க கூடயே போவோம். எப்படியா இருந்தாலும் என் மாமியார் கூட அவங்க பேசுகிறதா இருந்தால் திரும்பி கால் பண்ணுவாங்கல்ல, அப்போ என்ன ஏதுன்னு பார்த்து நோட் பண்ணிக்கலாம். என்ன சமைக்கலாம்? மாமாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாதே. பேசாமல் அவரே கேட்டுருவோமா? ச்சே, அவரை போய் எப்படி கேட்குறது? அப்படியே கேட்டாலும் அது சஸ்பென்ஸாக இருக்காது. இப்போ என்ன பண்ணுறது? அவருக்கு என்ன பிடிக்கும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை நம்மளா ஏதாவது செஞ்சு பார்த்தாலும் அது ஒழுங்காக வருமான்னு தெரியலையே. பேசாமல் கடையில் ஆர்டர் போட்டுருவோமா? வேண்டாம் வேண்டாம், கடையில் ஆர்டர் போடுறதா இருந்தால் அவரே வாங்கி சாப்பிட்ருவாரே, அப்புறம் எதுக்கு நான் செய்யணும்? அதெல்லாம் வேண்டாம். பின்ன என்ன பண்ணுறது? ஆ, இவ சொன்ன மாதிரி யூடியூப் பார்ப்போமா? எங்கே ஃபோனு? இதோ இருக்கு. எதை செய்யலாம்? இது வேண்டாம், வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு செய்யணும். புதுசாக போய் வாங்கிட்டு வந்தா எப்போ செஞ்சு தரது? இது வேண்டாம். ஆ, ரவா புட்டிங் வித்தவுட் எக்கு வச்சு செய்யலாமா? இது ஈஸியாக தானே இருக்குது. எக்கும் வேண்டாம், சும்மா ரவையை இது பண்ணி பண்ணணுமா? கேரமெல்லாம் ஈஸியாக செய்கிறாங்க. பேசாமல் இதையே ட்ரை பண்ணிடுவோம். அத்தானுக்கு ரவா உப்புமானா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அப்போ ரவா புட்டிங்கும் பிடிக்கும் தானே? இனிப்பாக தானே இருக்குது. கண்டிப்பாக ரவா புட்டிங்கை சூப்பராக செஞ்சு அசத்திடணும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல பேசி அவருக்கு என்ன டிஷ்ஷு பிடிக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது?
Do you love me sir?
பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?